பழம்பெரும் தமிழ் திரைப்பட நகைச்சுவை நடிகர் தங்கவேலு. கே.ஏ. தங்கவேலு 1950 முதல் 1970 வரை தமிழ் திரைப்படங்களில் நகைச்சுவை வேடத்தில் நடித்த நடிகர்.
ஐயா, நெருப்பு வைக்கிறேன்.
இப்ப நீ எதுக்கு நெருப்பு வச்ச?
சிகரெட் எடுத்துட்டீங்களே.
சிகரெட்டு நான் குடிக்க போறேன், நீ பத்த வைன்னு சொன்னேனா? சொன்னேனா? பின்ன ஏன் நீ பத்த வச்ச? நீ ஏதோ தப்பு செய்துட்டு என்ன நீ காக்கா பிடிக்கிற, என்ன செய்த சொல்லு?
இல்லைங்க, இந்த வீட்டு உப்ப தின்னவனுங்க.
சோறு போடுறவளும் பொறுத்திருக்க மாட்டேன், அதான் உப்பை தின்னுட்ட. உப்பை தின்னு, உப்பு நீ செய்த தப்பு
அது தானே எனக்கும் தெரியல.
எனக்கு தெரியலன்னு என்ன கேக்குறியா? பின்ன ஏன் உனக்கு வாய் உளருது? இங்க கிட்ட வா, கிட்ட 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 வா, கிட்ட வா.
இல்லையே இல்லையே.
ஏன் உனக்கு இங்க டிக்கு டிக்கு நடிச்சுக்குது? கிடியார்த்த முழுங்குனியா? இல்லையே. பின்ன ஏன் உனக்கு கை காலெல்லாம் அப்படி உதறது? என்ன சமாச்சாரம்?
புல்லு வெட்டினேன்,
டெய்லி வெட்டுறவன் தானே, ஏன் லிமிட்டுக்கு மீறி வெட்டுற நீ?
இன்னைக்கு அதிகமா வெட்டிட்டேன்.
சுடுதில்ல, சொரணை இருக்குல்ல, பின்ன உள்ளத்தை சொல்லு சொல்லு,
சுடுது. இருக்கு. அப்ப நான் உள்ளதை சொல்லிடுறேன், என்ன பத்திரிக்கை எழுத மாட்டீங்களா?
எழுதல சொல்லு.
நான் ஒண்ணுமே செய்யலைங்க.
ஏண்டா இதேடா பத்திரிகையில போடுவாங்க? ஏடா வெறும் பயல, என் பத்திரிகை என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற?
டணால் தங்கவேலு என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படுபவர். இவருடைய துணைவியார் எம். சரோஜாவுடன் இணைந்து நடித்த கல்யாண பரிசு திரைப்படம் புகழ்பெற்றது. சந்திரபாபுவைப் போலவே 1950களில் நல்ல மார்க்கெட்டில் இருந்த காலம் தொடங்கி பின்னால் நாகேஷ் காலம், சோ தேங்காய் சீனிவாசன், சுருளிராஜன் காலங்களையும் தாண்டி கொஞ்சமும் சலிப்பு ஏற்படுத்தாத நடிப்பு இவருடைய நடிப்பு. கல்யாண பரிசு பைரவன் மட்டுமல்ல, அறிவாளி படத்தில் முத்துலட்சுமியுடன் பூரி சுடும் காட்சி, தெய்வ பிறவியில் அடியே நீ என்ன சோப்பு போட்டாலும் வெள்ளையாக மாட்ட, தங்கரத்தினம் படத்தில் இரண்டு கிராமத்து பெரியவர்களுக்கு பஞ்சாயத்து செய்யும் காட்சி அந்த காலத்தில் மிக பிரபலம்.
அந்த பையனை பத்தி தரகங்கிட்ட கேட்டேன்.
அவர் என்ன சொன்னாரு?
உம்ம மகளைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு மாப்பிள்ளை ஒத்த கால்ல நிக்கிறான் அப்படின்னு சொன்னாரு.
சரியா தானே சொல்லி இருக்கிறாரு. இப்ப மாப்பிள்ளை எத்தனை காலில் நிக்கிறான்?
ஒத்த கால்ல தான் நிக்கிறான்.
அப்படியே விட்டுருங்க, கண்டினியூ பண்ணட்டும். இல்லைன்னா அந்த ஒரு காலையை முறிச்சு போடுங்க, பையன் வீட்டோட கிடப்பான்.
அட இதை கேளியா, அந்த பொண்ணை பத்தி கேட்டேன்.
என்னது?
தங்கமான பணம், தாய் வீடு புருஷ வீடுன்னு பாக்காது, எல்லாரையும் ஒரே கண்ணாலதான் பாக்கும் அப்படின்னு.
நிறுத்துங்க, இதுவும் சரியா தான் இருக்குது. இதுக்கு வசனம் தேவையில்லை. நேரா வீட்டுக்கு போங்க, 5 ரூபா மணி ஆர்டர் என் பேருக்கு அனுப்புங்க போங்க.
ஆனா அந்த பொண்ணுக்கு ஒரு கண்ணே கிடையாது. என்ன
சுமாரியா, உம்மா பொண்ணுக்கு கண்ணு கிடையாது.
ஆமா.
உம்மா மகனுக்கு காலு கிடையாது.
ஆமா.
ரெண்டு பேருக்கும் பொருத்தமா தானே இருக்குது.
ஆமா.
நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா தானே இருக்கணும்.
ஆமா.
சண்டை இல்லாம தானே போகணும். ஆமா
ஆமா.
சம்மந்தி இருக்கட்டும் இருக்கட்டும். இனிமே எந்த பையன் எந்த விஷயத்தை சொன்னாலும் அதுல என்ன உண்மை இருக்குன்னு தெரிஞ்சுக்காம நாம இந்த மாதிரி சண்டை போடக்கூடாது.
தங்கவேலு சுவாமியாக வந்ததும் நாங்களே, வேலுத்தங்கமாக வந்ததும் நாங்களே, காதலராக வந்ததும் நாங்களே என அடுத்த வீட்டு பெண் படத்தில் பேசுவதும் மறக்க முடியாத வசனம். திருடாதே படத்தில் பேங்கில் எம்ஜிஆருடன் கொள்ளையடிக்கச் செல்லும் காட்சி.
திருட்டு பயல, எங்கடா திருட வந்த? யாரா? இது என்ன ஆம்பளை இல்லாத கூட நினைச்சுக்கிட்டியா?
யாரா நீ?
உங்க பாட்டை வெட்டி சொன்ன தெரியுமா?
ஏய், சுத்த பைத்தியக்காரனுக்கு அடிச்சு இது ஏன் வீடுறது?
ஏய், வர்ற திருட்டு பயலுக்கெல்லாம் இந்த வீடு தான் கிடைச்சதா? ஏண்டா நான் தான் கேக்குறேன், சொந்த வீட்டுல எந்த பையனா கத்தி கோல் போடுவான்?
ஏய், என்னையே கேள்வி கேட்கறியா?
இங்க கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ஏய், இப்ப நான் கேட்கறதுக்கு ஒழுங்கா பதில் சொல்லு. யார் நீ? எங்க இருந்து வர? எவ்வளவு நாளா திருடுற? உன் பேர் என்ன? உன் வயசு என்ன? உன் எடை என்ன? என்ன தம்பி தம்பி சிரிச்சு மயக்க பாக்குறிய? ஏய், அதுதான் இவருக்கு வலிக்குது. மறுபடியும் சிரிக்கிறிய. நான் எத்தனை பேரை சிரிச்சு ஏமாத்திட்டு வந்திருக்கேன் தெரியுமா தம்பி?
சரிதானே.
ஐயோ
வாப்பா பாலு.
பாலுவா?
ஏன்பா முழிக்கிற? இவன் தான் என் மகன் பாலு.
ஆஹா குருநாதா, சரணம் சரணம் சரணம்.
ஏய் ஏய் ஏய்,
ஆஹா குருநாதா, உங்களை தெரியாதனமா வாயில வந்தபடியெல்லாம் பேசி அடிச்சு விட்டேன். நீங்க உடனடியா என் புத்தியில
ஏய் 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 ஏய், அதெல்லாம் வேண்டாம். வா வா வா. என்ன ஆச்சரியமா இருக்கு?
என்ன ஆச்சரியமா இருக்கு?
எங்க போயிருக்கோம்?
எங்க போயிருக்கோம்? காணுமே.
என்ன கிண்டலா?
என்ன கிண்டலா?
என்ன நான் சொன்னதே சொல்றேன்.
என்ன நான் சொல்றதே சொல்றீங்க? கையை உட்காரு, கையை உட்காரு. அண்ணே, நீங்களும் நானும் ஒன்னாயிட்டோம். இனிமே உங்களுக்கு பசிச்சதுன்னா எனக்கும் பசிக்கும், உங்களுக்கு அரிச்சதுன்னா எனக்கும் அரிக்கும், உங்க கை நின்றுதுன்னா என் கை நீளும்.
நீளமா?
இல்லை, சண்டையில இல்ல, சண்டையில இல்ல. 4 பேருக்கு தர்மம் பண்றது உங்க கை நின்றுதுன்னா 2 பேருக்கு தர்மம் பண்ண என் கை நீளணும்னு சொன்னேன்.
நம் நாடு படத்தில் ஆஹா ஓஹோ பேஷ் பேஷ், கொலை பண்ணது கூட லேட்டுங்க, நான் அமுக்குனதுனால தான் செத்தான் என்ற வசனம். இவையெல்லாம் அந்த கால திரைப்பட நகைச்சுவையில் முத்திரை பதித்த வசனங்கள்.
வேற வழி இல்ல. என்னது?
அந்த ஏஜென்ட் வேலையே நாங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருந்து
No, no, no. Impossible, impossible. எனக்கு ஏஜெண்டா வரணும்னா அநியாயம் செய்யணும், அக்கிரமம் செய்யணும், மர்டர் செய்யணும், அதாவது கொலை செய்யணும், ராபரி, ஏதாவது கொள்ளை அடிக்கணும். அப்பதான் லாயக்கு. நீங்க லாயக்கு இல்லை, நீங்க லாயக்கு.
என்னையா நீங்க அப்படி சொல்றீங்க? நாங்க தர்மலிங்க ஐயா கூட சேர்ந்து செய்யாத கொலையா அடிக்காத கொள்ளையா?
No, I don't believe, I don't. மூஞ்சிய பார்த்தாலே நல்லா அது கோழைகள் மாதிரி இருக்கு, கோழைகள் மாதிரி.
இல்லைங்க, முகம்தான் கோழை மாதிரி. நாங்க பெரிய கொலகாரவங்க.
Thank you.
நாங்க மூணு பேருமா சேர்ந்து செய்யாத அக்கிரம அநியாயமா தனித்தனியாவும் செய்திருக்கிறோம். சொல்லட்டுங்களா?
Come on, come on.
பல கட்டடங்களை கான்ட்ராக்ட் எடுத்து முக்காவாசி பணத்தை முழுங்கிருக்கிற. ஒரு பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுந்து 40 குழந்தைகள் செத்தாங்களே, அந்த கட்டடத்தை நான் தான் கட்டினேன்.
நான் மட்டும் குழந்தைங்களை விட்டுட்டேன்னா என்ன? பால் பவுடர்ல சுண்ணாம்பு பவுடரை கலந்து பிளாக் மார்க்கெட்ல வியாபாரம் பண்ண குடிச்ச குழந்தை எல்லாம் க்ளோஸ்.
அந்த வேலாயுதம் மாரடைப்பு நான் செத்தான்னு செய்தி வந்ததே,
இத கேளுங்க, இத கேளுங்க.
அவன் கழுத்தை நெரிச்சதே நான் தான்.
அடையா, கொலை பண்றதுல கூட லேட்டுங்க. நான் அமுக்குனதுதான் அந்த ஆள் செத்தான்.
பார்க்கலாம், பார்க்கலாம். பட் இந்த ரகசியம் வெளியே வந்தது கன்ல கன் ஷூட் பண்ணு, ஷூட்.
நாங்க திருட்டுத்தனமா பிசினஸ் பண்றதே எங்க வழக்கங்க. எப்பா, அது என்ன தூணுல விளக்கு எரியுது?
வடிவேலுவின் வசனங்களையும் கவுண்டமணியின் கவுண்டர்களையும் வைத்து இன்றைய இணைய உலகின் நையாண்டி பதிவுகளும் மீம்ஸுகளும் வலம் வருவது போல அன்றைய திண்ணை பேச்சு பெருசுகளுக்கு தங்கவேலுவின் வசனங்கள் தான் வாய்ச்சரக்கு. கே.ஏ. தங்கவேலு. இவர் பிறந்த ஊர் காரைக்கால். காரைக்கால் அருணாச்சலம் தங்கவேலு. பிறந்த தேதி 15 ஜனவரி மாதம் 1917ஆம் ஆண்டு. பணம் 1952இல் வந்த படம். வயதானவராக நடித்த பின்தான் தங்கவேலு பிஸியான நடிகரானார். பணம் படத்தில் நடித்ததற்காக படத்தின் தயாரிப்பாளர் கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் அந்த காலத்தில் தங்கவேலுக்கு 5000 ரூபாய் பணம் கொடுத்தாராம். இவரும் அந்த பணத்தை வீட்டுக்கு கொண்டு போய் காட்ட இவருடைய பெரியப்பா அடப்பாவி, அன்னமிட்ட வீட்டில் கன்னமிடலாமாடா, கலைவாணர்கிட்ட திருடுனா நீ விளங்கவே மாட்ட என்று திட்டி அடித்து இழுத்து கொண்டு NSK இடம் அழைத்து கொண்டு போனாராம். NSK அந்த பணம் தங்கவேலுக்கு நான் கொடுத்த சம்பளம் என்று சொன்னபோதுதான் சமாதானமானாராம் அவரது பெரியப்பா. MGR அறிமுகமான சதி லீலாவதி 1936ஆம் ஆண்டு வெளியானது. திரைப்படத்தில் நடிக்கும்போது தங்கவேலுக்கு ஒரு சின்ன பாத்திரம். அதே படத்தில் NSK, TS Balaiah போன்றோரும் நடித்தார்கள். இன்னைக்கு உன்னை ஷூட் பண்ண போகிறோம் என்று அந்த படத்தின் இயக்குனர் தங்கவேலுவிடம் சொன்னதும் தங்கவேலு பதறி பயந்து NSKவிடம் போய், அண்ணே என்னை சுட போகிறாங்களா என்று அழுதாராம். பைத்தியக்காரா, உன்னை படம் பிடிக்க போகிறாங்கடா என்று NSK விளக்கம் சொல்ல அவர் சொன்னவுடன் இவரும் சேர்ந்து சிரித்தாராம். தங்கவேலுக்கு பின்னணி பாடல்கள் பெரும்பாலும் பலவற்றை பாடியவர் SC Krishnan. Sirkazhi சில பாடல்கள் பாடினார். பிறகு பிரபலமான ரம்பையின் காதல் 1956இல் வெளிவந்த படம். அந்த படத்தில் ஒரு பாடல், சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே என்று சுடுகாட்டில் தங்கவேலு பாடுவதாக காட்சி. அந்த பாடல் மிக பிரபலம்.
சமசும் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா.
PB சீனிவாசும் பாடியிருக்கிறார் தங்கவேலுக்காக. அடுத்த வீட்டு பெண் படத்தில் கண்ணாலே பேசி பேசி கொல்லாதே ரொம்ப ரொம்ப பிரபலம்.
கண்ணாலே பேசி பேசி கொல்லாதே, காதாலே கேட்டு கேட்டு செல்லாதே.
கண்களை நன்கு உருட்டி நடிக்க தெரிந்த நடிகர்களில் தங்கவேலு டாப் கிளாஸ் நடிகர். அலிபாபா படத்தில் கண்டசாலா அவருக்காக பாடிய பாடலும் மிக பிரபலம். தமது 77வது வயதில், அதாவது 28 செப்டம்பர் 1994ஆம் ஆண்டு அவர் இப்பூவுலகை விட்டு மறைந்தார். அவர் புகழ் வாழ்க. அவர் புகழ் என்றும் நிலைத்திருக்கும்.
இன்னைக்கு நம்ம வீட்டுல சிவிலா இல்ல
மிலிட்டரி தான். நீ சனிக்கிழமை இல்ல ஆட்டுக்கறி கொண்டாட சொல்லிருக்கேன். பாத்தியாடா பாத்தியாடா, சனிக்கிழமை விரதம் தெரிஞ்சிருந்தா ஆட்டுக்கறி கொண்டாட சொல்லிருக்கா.
அட ராவுகா, நான் சாப்பாட்டை பத்தியா கேட்டேன், நீ அங்கேயே நில்லு. சண்டைய பத்தி கேட்டேன். நம்ம வீட்டுல சிவிலா கிரிமினலான்னு கேட்டேன். கையிலையோ ஆயுதத்தை காணும், முகத்திலையோ காயத்தை காணும், அதனால சிவில் தான். ஏமா இன்னைக்கு எத்தனை மண் பாத்திரம் வாங்கணும், எத்தனை வெங்கல பாத்திரத்துக்கு நெழுவெடுக்கணும்?
முதல்ல உன் பொண்டாட்டிக்கு நழுவோடு, அதுக்கு முன்னால உங்க அம்மா நெருப்புல கட்டி வாட்டுங்க.
அதுக்கு முன்னால உங்க ரெண்டு பேர் வாய்க்கும் ஈய பத்து வைக்கணும். ஐயோ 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 ஐயோ. ஒரு தப்பான அட்ரஸ் கொடுத்துட்டான். அதை உண்மைன்னு நம்பி நான் அந்த வீட்டுக்கு போனேன். ஐயோ, அந்த வீட்டுல இருக்கிறவன் சாத்துக்குடி வியாபாரி போல இருக்கு. என் உடம்பு தோலை உரி உரின்னு உரிச்சு விட்டான். கொடாத, ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு சாத்துக்குடியா கிளம்பிக்கிட்டு இருக்கு. காயம் காயம்.
காயமே இது பொய்யடா, காயமே இது பொய்யடா.
நிறுத்தியா? ஏயா, காயம் பொய்ன்னு சொன்னதே தப்பு, அதுல டா வேற போடுறேன். இது பொய் காயமா? இது நான் கட்டு போட்டு இருந்தது எங்க பார்த்த நீ?
மச்சான் என் மச்சான் உன் மனச தெரிஞ்சு அல்லா வச்சான்.
மச்சான் என் மச்சான் உன் மனசு தெரிஞ்சு அல்லா வச்சா, அழக அல்லா வச்சார்.
அச்சா பகுத் அச்சா நம்ம எல்லாம் சேர்த்து வச்சார். அச்சா பகுத் அச்சா நம்ம எல்லாம் சேர்த்து வச்சார். ஜிலு ஜிலுக்கும் பேச்சுக்காரி சிங்காரி பியாரி சிங்காரி பியாரி ஹா பியாரி. ஜிலு ஜிலு
நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் Subscribe செய்யவும், எங்கள் பதிவு உங்களுக்கு வந்து சேர பெல் பட்டனை அழுத்தவும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அச்சா நம்ம எல்லாம் சேர்த்து வச்சார். அச்சா பகுத் அச்சா நம்ம எல்லாம் சேர்த்து வச்சார்.